மக்களே, சில் வித் ஜீவிக்கு மனமார்ந்த அன்போட நைட்டு ஏழு மணிக்கு வரவேற்கிறேன். என்ன ஆச்சுன்னா, ரெண்டு வீடியோ எடுத்தேன். ரெண்டு வீடியோ எடுக்கும்போது என்ன ஆயிடுச்சுன்னா கன்ஃபியூஸ் ஆயிடுச்சு டேட் இருபத்தி நாலா இருபத்தஞ்சான். அதனால் இப்போ நான் பார்த்துட்டேன், இருபத்தஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புதன்கிழமை. ஸோ இன்றைக்கி அமாவாசை. அமாவாசை எல்லாம் நல்லபடியாக கும்பிட்டு முடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ ஆஸ் யூஸ்வல் நம்மளோட வீடு க்ளீனிங், ட்ரெஸ் வாஷு, அதுக்கப்புறமேட்டு ஹேர் வாஷு. என்னன்னு தெரிலங்க, ரொம்ப ஹேர் ஃபால் ஆகுது. என் மண்டையில் முடியே சுத்தமாக இல்லை, உண்மையாலுமே சொல்கிறேன். தலை சீவும் போதெல்லாம் அவ்வளோ ஹேர் ஃபால் ஆகுது. கண்டினியூஸாக நைட் ஷூட் வேறு, ஸ்லீப் இல்லை. உங்களுக்கு என் கண்ணை பார்க்கும்போதே தெரியும். ஸோ அதனால் எடுத்துகிட்டு இப்படி வந்துட்டேன். ஸோ இன்றைக்கி வெனஸ்டே ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, மார்னிங் சுத்தமாக பிரேக்ஃபாஸ்ட் கட்டு. Because எனக்கு அந்த ஸ்லீப் வேணும் அப்படின்றதுனால லெவன் ஓ கிளாக் வரைக்கும் நான் இன்றைக்கி கொஞ்சம் தூங்கிட்டேன். தூங்கிட்டு அதுக்கப்புறம் போயிட்டு கீரை, முருங்கைக்கீரையும் இன்னொரு கீரையும் பொரியல் பண்ணி சாப்பிட்டேன். பிக்கா இதில் கொஞ்சம் பிளட்டு லாஸ் ஆகிருக்கு அப்படின்றதுனால. ஸோ அதுக்கப்புறம் சாதம், தம்பி ரசம் வச்சுருந்தான். அம்மாவோட தக்காளி ஊறுகாய் வேறு ஊர்லேருந்து வந்தது அப்படியே இருந்தது. ஸோ அதை அப்படியே மேனேஜ் பண்ணி நின்றுட்டா. ரொம்ப நின்னாலுமே என்ன ஆகுது அப்படின்னா, அந்த ப்ரெஷரில் வந்து பிளட் வந்து வெளியில் வருது, அந்த தையல் போட்டிருக்கிறது. ஏ நிறைய பேர் கேட்டிங்க, ஏன் அந்த வீடியோஸை டெலீட் பண்ணிட்டீங்க டெலீட் பண்ணிட்டீங்கன்ட்டு. அதை டெலீட் பண்ணதுக்கான மெயின் ரீசன் என்ன அப்படின்னா, எல்லாரும் நல்லா விசாரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நான் ஆக்சுவலாக ஒரு அவேர்னஸ் வீடியோவை மட்டும்தான் அதை நான் வந்து டைம் பார்த்துக்கிறேன். நான் ஒரு அவேர்னஸ் வீடியோவாக மட்டும்தான் நான் அதை வந்து கன்சிடர் பண்ணேன். பட் ஆனால் வந்து என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, அவேர்னஸ் வீடியோவை விட வந்து என்னை நல்லா விசாரிக்கிற வீடியோவாக ஜாஸ்தி ஆயிடுச்சு. இன்ஸ்டாலேயும் அதை போ போஸ்ட் பண்ணேன். எதுக்காக இன்ஸ்டாவில் போஸ்ட் பண்ணேன்னா, அதில் ஒரு ஒரு லட்சத்தி எழுபத்தி நாலாயிரம் பேர் இருக்காங்க, எப்படியும் அதை பார்ப்பாங்க. ஸோ நம்ம பண்ண அந்த தப்பை வந்து அவங்க பண்ணக்கூடாதுன்றதுக்காக அதை போட்டேன். இதில் கூட ஒரு பதினெட்டாயிரம் பேர் தான் இருக்கீங்க. ஸோ அதனால் இதில் பார்க்குறவங்க அடுத்தவங்க வந்து யூடியூப்பில் பாதி பேர் இருக்கீங்க, இன்ஸ்டாகிராமில் பாதி பேர் இருக்கீங்க. ஸோ ரெண்டு பேருக்குமே அது ரீச் ஆகட்டும். நிறைய பேர் இன்ஸ்டாகிராமில் இல்லைங்கிறவங்க வந்ததுனால நான் யூடியூப்பில் இருக்கிறவங்களுக்கு போட்டேன். ஸோ போட்ட உடனே எனக்கு வந்து ஃபோன் கால்ஸ் ஜாஸ்தி ஆயிடுச்சு. நேற்று ஃபுல்லாக ரெஸ்ட் எடுக்கலான்னா தூக்கம் வருது, மாத்திரை போட்டால் தூக்கம் வரல. ஃபோன் கால்ஸ் வந்து எகிரிடுச்சு. எப்படி இருக்கீங்க, WhatsApp call, phone calls, WhatsApp call, phone calls. நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா ஃபுல்லாக டெலீட் பண்ணிட்டேன். இதுலேயும் டெலீட் பண்ணிட்டேன், அதுலேயும் டெலீட் பண்ணிட்டேன். சரி எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு டெலீட் பண்ணிட்டேன். நான் பண்ண தப்பை நீங்கள் யாரும் பண்ணக்கூடாதுன்றதுக்காக அவேர்னஸ் வீடியோவாக க்ரியேட் ஆகி அதை ரெஸ்ட் எடுக்க போய், பட் ரெஸ்ட்டே எடுக்க முடியாத அளவுக்கு ஆனதுனால நான் பேசாத விட்டுட்டேன். ஸோ இன்றைக்கி வந்து ஆஸ் யூஷுவல் நம்ம வந்து சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டுட்டு நாம் பாட்டுக்கு நம்ம வேலையை பார்த்துட்ருக்கோம். வேறு என்ன விஷயம் அப்படின்னா, இன்றைக்கி ஆக்சுவலாக ஷூட் இருந்துச்சு. ஷூட் இருந்து நான் கிளம்பி போகலான்ட்டு வெயிட் பண்ணிட்டு உட்காந்துட்ருக்கு. ட்ரெஸ் எல்லாம் பண்ணியாச்சு. பண்ணதுக்கப்புறம் ஆ பண்ணினதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, ஷூட் கேன்சல்.
அப்படின்னு சொல்லி சொல்லி ரெடியாகி உக்காந்துட்டேன். நான் ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் எடுத்து அனுப்பிட்டேன். இங்கே பாருங்கள் நான் ரெடியாக தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் இருந்தால் நம்ம கை கால் சும்மா இருக்குமா? ஆனால் சும்மா இருக்கிறது உட்காந்துட்டு இருக்கிறது எவ்வளோ கஷ்டம் தெரியுமா? நான் நடந்து நடந்து இப்படி நாலு விரல்ல இப்படி ஹோல்ட் பண்ணி ஹோல்ட் பண்ணி இப்படி ப்ரெஷர் ஆகி நடந்து கொஞ்சமாவது இப்படி ஸ்லாண்டிங்காக இப்படி வச்சு பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு இப்படி ஓரளவுக்கு இந்த பாதம் வரைக்கும் இப்படி வச்சு நடந்தங்க. பிளட்டு பிளட்டு வந்துருச்சு. ஐயோ தேவையா இது அப்படின்னு சொல்லிட்டு எப்போவுமே ஒரே நாளில் எல்லாத்தையும் பண்ணி முடிக்கணும், ஒரே நாளில் நல்லது பண்ணணும்னு நினச்சி நல்லா பண்ணணும்னு நினச்சி இப்படி தான் வினையை தேடிக்குவேன். என் வீட்டில் என்ன சும்மாவே இருக்க மாட்டேன்னு தான் திட்டுவாங்க. ஒன்று கையை உடச்சிட்டு வந்துடுற, இல்லை டீ குடிக்கிறேன்ற பேரில் வயிட் வயிற்றுல டீயை ஊற்றிக்கிறேன், இல்லை காலை ஃப்ராக்சர், ஒரு வாட்டி கால் ஃப்ராக்சர் பண்ணிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் மறுபடியும் இப்போ வர ஆணின்ற பேரில் தையல் போட்டு, உலகத்தில் எல்லாருக்கும் தான் ஆணி வருது எல்லாரும் சொல்கிறாங்க, உலகத்தில் எல்லாருக்கும் தான் ஆணி வருது, இந்த மாதிரி யாரும் தையல் போடலம்மா, உனக்கு தான் ஆணி வந்து முதல்ல தையல் போட்டிருக்காங்கன்ற வேற சொல்கிறாங்க. ஆணினா என்னன்னு வேற அதில் வேற நான் எந்திரிச்சு கேட்குறேன், ஆணினா என்ன அப்படின்ட்டு. என்ன சொல்கிறது, எல்லாம் நம்மளை சுற்றி தான் நடக்குது. ஸோ இதுவும் கடந்து போகும். ஆனால் சும்மா உட்கார்றதுன்றது எவ்வளோ கஷ்டமாக இருக்குது தெரியுமா? இரிட்டேட் அசையாமல் இருக்கணும்னுட்டு. இங்கே பாருங்கள், இப்போ போயிட்டு அப்படியே மாற்றி போட்டுட்டு உட்கார்ந்துட்டு வந்திருக்கேன். தெரியுதா? ஷூட்டிங் போகிறதுக்காக எல்லாம் ரெடியாகி மோதிரம் கீதிரம் கொலுசு கிலுசு வளையல் கிளையல் செயின் கீனு எல்லாம் போட்டுட்டு ரெடியாகி ட்ரெஸ்ஸை கழட்டிட்டு அதுக்கப்புறமேட்டு கேன்சல்னு சொன்னோடனே வேறு வழி இல்லாமல் எல்லாத்தையும் வாஷ் பண்ணி போட்டுட்டு ஃப்ரீ ஆகிட்டு உக்காந்துட்டேன்னு வச்சுக்கோங்களேன். வீட்டில் இருந்தாலும் நம்மளை நிம்மதியாக இருக்க விட்றதில்ல. ஸோ அதனால தான் ஹேர் வாஷே பண்ணினேன். சரி ஓகே, இது அப்படியே ப்ரோக்ராம் கேன்சல் ஆகிடுச்சு. பட் சிட்டில் பார்க்காமலாம் மற்றவங்களுக்கு ஷூட் போயிட்டுருக்கு. நைட்டு வந்து டேக்கோ பெல்லில் வந்து ஒரு ரெண்டு வெஜ்ஜி காம்போ வாங்கி சாப்பிட்ருந்தேன். ரொம்ப நல்லா இருந்தது. இன்றைக்கி கூட வாங்கி திங்கணும்னு நினைக்கிறேன். ஸோ தங்கச்சியெல்லாம் கண்டிப்பாக வீடியோ பார்க்க மாட்டா. அதனால் உங்களுக்கு ஷார்ட்ஸில் நான் டேக்கோ பெல் வந்து வாங்கி கடைக்கு போய் சாப்பிட்டாலும் சரி, இங்கே இருந்தாலும் சரி, நான் வீட்டை விட்டு தாண்டி ரெண்டு நாள் ஆயிடுச்சு. நேற்று காலையில் போனேன். அதுக்கப்புறம் ஃப்ரீ மைண்டாக எங்கேயும் போகலை. வாக்கிங் பண்ண முடியாது, ஒர்க் அவுட் பண்ண முடியாது. ஏன் தான் எனக்கு இப்படின்னு எனக்கு ஒன்றும் புரியல. இன்னும் இந்த நான் இந்த காலை வந்து நார்மலாக எட்டு வச்சு நடக்கிறதுக்கே வந்து ஆல்மோஸ்ட் ஒரு டென் டு ஃபிஃப்டீன் டேஸ் ஆகிடும். ஃபைவ் டேஸ் கழித்து தையல் எடுக்க சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி செகண்ட் டே. எப்போ எப்போ எப்போன்னு வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு தான் இந்த மாதிரி கொடுமைகள் எல்லாம் வந்துட்டுருக்கு. சரி வர்றது வரட்டும், சந்தோஷமாக அதையும் ஏற்றுக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு பி ஹாப்பி ஸ்மைலோட உங்ககிட்ட பேச வந்துட்டேன். கொஞ்சம் இந்த டைம் இருக்குது, ஏன்னா மற்ற எங்கேயும் ஓடுற வேலை இல்லைல்ல, அதனால் ஓடின கால்கள் போதும்னு சொல்லி உட்கார வச்சுட்டாரு. அதனால் உங்ககிட்ட பேசி வீடியோவாக போடுறேன். ஸோ கண்டிப்பாக இதை நீங்கள் என்ஜாய் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். என்ன பண்ணுங்க பாருங்கள், கணத்தில் தெரியுதா மாம்பழம், மாம்பழத்தோட வேலை. இன்றைக்கி நான் ஏன் போடலன்னா மாம்பழம் இல்லை. ஸோ மாம்பழம் வெளியில் வாங்க போகணும், கொஞ்சம் ஜெராக்ஸ் எடுக்க போகிற வேலை இருக்குது. ஹாஸ்பிட்டல் போயிட்டு இது மாற்றிட்டு வந்துட்டேன்.
அப்புறம் இங்கே வீட்டில் ட்ரைனேஜ் வேலை இருந்துச்சு, அதை ஃபுல்லாக நின்று க்ளீன் பண்ணிவிட்டு அண்ணா கிட்ட சொல்லிவிட்டு நீங்களாம் க்ளீன் பண்ணிவிடுங்கன்னா என்னால் நிற்க முடியாதுன்னு சொல்லிட்டு அந்த வேலையும் பார்த்துட்டேன். ட்ரெஸ் வாஷ் பண்ணி போட்டுட்டேன். இப்போ நைட்டு சமைக்கலாமா கடையில் பொறுக்கலாமான்னு கொஞ்சம் யோசனையாகவே இருக்குது. ஸோ உங்களுக்கும் ஒரு வீடியோவாக பேசி கன்வே பண்ணி போட்டுடலாம். டெலிட் பண்ணினதுக்கு இதுதான் ரீசன். ஸோ நீங்கள்லாம் சங்கமம் பார்த்து என்ஜாய் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். தங்கமகள் என்னோடய எபிசோட்ஸ் எல்லாம் முடிஞ்சிருச்சு. கொஞ்சம் வருத்தம் தான், எனக்குமே வருத்தம் தான். ஸோ பார்க்கலாம், ஸ்மைலோட வெயிட் பண்ணுறேன். என்ன சொல்கிறது, கம்பேக் என்னோடய உடம்பளவுலையும் நான் கொடுப்பேன், அதுக்கப்புறம் சீரியல்ஸ்லேயும் கொடுப்பேன். நிறைய பேர் நீங்கள் சிலம்பம் சுற்றுங்க, டான்ஸ் பண்ணுங்க அப்படி இப்படிங்கிறீங்க. ஃபுல் வீடியோ பார்க்குறவங்களுக்கு இந்த பதிவு நிச்சயமாக ஒரு கேரக்டர் இப்படி தான் எஸ்டாப்ளிஷ் ஆகிடுச்சுன்னா அந்த கேரக்டர் அவ்வளோதான் அவங்க பண்ணுவாங்களே தவிர என்ன தான் எனக்கு என்ன பண்ண தெரிஞ்சிருந்தாலும் அதை கொடுக்க மாட்டாங்க. அந்த கேரக்டரை மீறி அவங்க அந்த விஷயத்தை கொடுக்க மாட்டாங்க. ஸோ இதை நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். அதை விட்டுட்டு நீங்களும் களம் கம்பம் சுற்றுங்க, நீங்களும் ஃபைட் பண்ணுங்க, நீங்களும் டான்ஸ் பண்ணுங்க அப்படின்னா அதை பண்ண விட மாட்டாங்க, அதை ஒத்துக்கவும் மாட்டாங்க. அதுக்காக தான் நான் வந்து உங்களுக்கு அப்பப்போ அதில் அந்த ஷூட்டிங்கில் கூட இடை கேப் எந்த கேப் கிடைக்குதோ அதில் நான் வந்து எனக்கு தெரிஞ்ச ரீல்ஸ் எல்லாம் நான் எடுத்து எடுத்து உங்களுக்கு டான்ஸ் பண்ணி போட்டுறேன். இனிமேல் ஒன்லி ரியாக்ஷன்ஸ் மாத்திரம்தான் இருக்கும். பார்க்கலாம். பாய். கூடிய சீக்கிரம் வரணும், வருவேன். Bye. Thank you so much. Bye.